தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் எரேமியா முப்பத்தி ஒன்னு பதினாறாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைகளுக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, உங்க கிரியைகளுக்கு பலன் உண்டுன்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்க வந்து நற்கிரியைகளை செய்திருக்கலாம், நன்மைகளை செய்திருக்கலாம், வந்து அநேக தான தர்மங்களை கூட நீங்க செய்திருக்கலாம், ஆஹ் நீங்க உழைச்சிருக்கலாம், உழைச்சி பலனை பார்க்க முடியலன்னு நீங்க வந்து நினைச்சு சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு, நீ அழாத, வேதனைப்படாத, எப்ப பார்த்தாலும் வந்து நீ அழுது கொண்டே இருக்கிற, நீ அழாதபடி உன்னுடைய கண்களை காத்துக்கொள்ளு, கண்டிப்பா உன்னுடைய கிரியைகளுக்கு பலன் உண்டுன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. அதுக்கு பாருங்க, இதுல வந்து வெளிப்படுத்துற விஷயத்திலையும் ஆஹ் வெளிப்படுத்துற புஸ்தகத்துல நம்ம இருபத்தி ரெண்டாம் வசனத்துல பன்னெண்டாவது வசனத்திலையும் நம்ம விதமா சொல்லப்பட்டிருக்குது. இதோ சீக்கிரமா வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. தேவ பிள்ளைகளே, இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளே, நீங்க சோர்ந்து போகாதீங்க. நான் இவ்வளவு தூரம் பா பாடுபடுறேன், இவ்வளவு தூரம் நன்மை செய்கிறேன், இவ்வளவு தூரம் உழைக்கிறேன், இவ்வளவு தூரம் நான் வந்து மற்றவர்களுக்காக வந்து நன்மை செய்து கொண்டு நற்கிரியைகளாம் செய்து வருகிறேன், ஊழியம் செய்கிறேன், என்னுடைய கிரியைகளுக்கு பலன் இல்லையே, நான் செய்யற ஊழியத்துக்கு ஏற்ற பலன் கூட பார்க்க முடியலையே, நான் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு கூட ஏற்ற ப வந்து பதில் இல்லையே, எல்லாம் நீங்க சோர்ந்து போகலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கண்டிப்பா வந்து உன்னுடைய கிரியைகளுக்கு பலன் உண்டு, என் கூட அந்த கிரியைகள் வருது வருதுன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. அழாதீங்க, நீங்க வேதனைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க, ஏசப்பா உங்களை கண்டிப்பா ஆசீர்வதிப்பாரு. உங்களுடைய வந்து உங்களுடைய நீங்க படுற பாடுகளுக்கு ஏற்ற கண்டிப்பா உங்க கிரியைகளுக்கு ஏற்ற பலன் உண்டு, பதில் உண்டு. ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறாரு. நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கான ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் அருமையான சகோதரன் சகோதரிகளையும் ஆண்டவரே பரிசுத்தவங்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, உம்மை தோத்திரப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே சோர்ந்து போயிருக்கிறார்களோ ஏசாப்பா, உம்மை தோத்திர. இவ்வளவு தூரம் நற்கிரியைகளை செய்யறேனே, இவ்வளவு தூரம் உழைக்கிறேனே, ஊழியம் செய்யறேனே, ஏன் ஜெபிக்கிறேனே, கண்ணீர் வடிக்கிறேனே, என்னுடைய என்னுடைய எனக்கு ஏற்ற பலன் இல்லையே, என்னுடைய வந்து வேதனைக்கு ஏற்ற என்னோட உழைப்புக்கு ஏற்ற நற்கிரிகளுக்கு ஏற்ற பலனெல்லாம் பார்க்க முடியலன்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறார்களப்பா. நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா.
ஏசாப்பா உம்மை தோத்திரம் தோத்திரம். ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற நீர் ஆண்டவரே பலனை நீர் கொடுங்க தகப்பனே. உம்மை தோத்திரம் ஐயா. கிரியை செய்யுங்க. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெரியவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா உம்மை தோத்திரம் தோத்திரப்பா. பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்க. வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலாக்குங்கப்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.